நடந்து வந்த இந்த வருட ஐபிஎல் சீசன் நேற்றோடு முடிவுக்கு வந்தது. நேற்று நடைபெற்ற இறுதிப் போட்டியில் பஞ்சாப் அணியை வீழ்த்தி ஐபிஎல் சாம்பியன் பட்டத்தை வென்றது ஆர்சிபி அணி. மேலும் நேற்று நடைபெற்ற இந்த போட்டிதான் அதிக பார்வையாளர்களை பெற்ற போட்டியாக சாதனை படைத்திருக்கிறது. அதாவது ஜியோ ஹாட்ஸ்டார் மூலமாக கிட்டத்தட்ட இந்த போட்டியை அறுபத்தி இரண்டு கோடி பேர் பார்த்துள்ளனர். இந்தளவுக்கு அதிக எண்ணிக்கையில் இதுவரை இதற்கு முன்பு நடைபெற்ற எந்த ஒரு போட்டியையும் ரசிகர்கள் பார்த்ததில்லை. அதேபோல இந்த வருட ஐபிஎல் சீசனில் ஆர்சிபி அணி சொந்த மைதானத்தில் விளையாடாமல் எதிரணி மைதானத்தில் விளையாடிய அனைத்து போட்டிகளிலும் வெற்றி பெற்றிருக்கிறது. ஆகவே இப்படி ஒரு சாதனையை மற்ற எந்த ஒரு அணியும் பெற்றதே கிடையாது. அதேபோல இந்த போட்டியில் வெற்றி பெற்றதால் விராட் கோலிக்கு கிடைத்த பரிசு தொகை என்பது இதுவரையிலும் வேறு எந்த ஒரு வீரருக்கும் கிடைக்காத பரிசு தொகையாகும். இனிமேலும் கூட இந்தளவுக்கு ஒரு பரிசு தொகை வேறு ஒரு வீரருக்கு கிடைக்குமா என்பதும் சந்தேகம்தான். ஏனென்றால் தற்போது வந்த தகவலின்படி ஏற்கனவே இந்த ஐபிஎல் சீசனில் விளையாடுவதற்கு ஆர்சிபி நிர்வாகம் விராட் கோலிக்கு இருபத்தி ஓரு கோடி கொடுத்து தக்க வைத்தது. அதனைத் தொடர்ந்து இந்த ஐபிஎல் சீசனில் ஐபிஎல் சாம்பியன் பட்டத்தை வென்றதால் ஆர்சிபி அணிக்கு முதல் பரிசு தொகையாக இருபது கோடி வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து இரண்டாவது இடத்தை பிடித்த பஞ்சாப் அணிக்கு பன்னெண்டரை கோடி வழங்கப்பட்டுள்ளது. இதனால் இருபது கோடி பரிசு தொகையை பெற்ற ஆர்சிபி அணி அதில் இரண்டு கோடிகளை அணியில் உள்ள அனைத்து வீரர்களுக்கும் மீதி உள்ள பதினெட்டு கோடியை விராட் கோலிக்கும் கொடுக்க இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. வழக்கமாக வெற்றி பெற்ற அணி வீரர்களுக்கு அந்தந்த அணி நிர்வாகம் இப்படியாக போனஸ் என்று சில கோடிகளை கொடுப்பது வழக்கம். இதற்கு முன்பு சிஎஸ்கே மற்றும் மும்பை அணிகளுக்கும் இப்படியாக அத்தகைய நிர்வாகங்கள் பரிசு தொகையை கொடுத்திருக்கிறது. ஆனால் இந்த முறை விராட் கோலியின் பதினெட்டு வருட உழைப்பை மையப்படுத்தி இந்த பதினெட்டு கோடியை விராட் கோலிக்கு கூடுதலாக ஆர்சிபி நிர்வாகம் வழங்க இருக்கிறது. இதுபோக Virat Kohli இந்த ஒட்டுமொத்த ஐபிஎல் சீசனில் மேன் ஆஃப் the match மற்றும் சிக்சர்கள், பவுண்டரிகள், அதனைத் தொடர்ந்து மற்றும் சில விருதுகள் என அவைகளுக்கும் சேர்த்து பார்த்தால் அதுவே கிட்டத்தட்ட இரண்டு கோடி மதிப்பு வந்துவிடும். இதுபோக விராட் கோலிக்கு ஆர்சிபி அணி வெற்றி பெற்றதால் அந்த மாநில அரசு ஆர்சிபி அணிக்கு சில கோடிகளை கொடுக்க உள்ளது. குறிப்பாக விராட் கோலிக்கு பத்து முதல் பதினைந்து கோடிகள் வரை கொடுக்கலாம் என்றும் தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. இதுபோக இந்த ஒட்டுமொத்த ஐபிஎல் சீசனில் இவர் சில விளம்பர ஸ்பான்சர்களையும் பெற்றுள்ளார். அதன் மூலமாக மட்டுமே கிட்டத்தட்ட இவர் நூற்றி முப்பத்தி ஏழு கோடி வரை சம்பளமாக பெற்றுள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதுபோக இந்த வருட ஐபிஎல் சாம்பியனை பெற்றுள்ளதால் இவருக்கு மற்ற மாநிலங்களில் இருந்தும் மற்ற முக்கிய தலைவர்களிடமும் இருந்தும் முக்கிய ஸ்பான்சர்ஷிப்புகள் இடமிருந்தும் கூடுதலாக பரிசு தொகைகள் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. அந்த வழியில் எப்படியும் இவரது கைகளுக்கு குறைந்தது ஐம்பது கோடிகளாவது வந்துவிடும். இதுபோக இவர் ஐபிஎல் சாம்பியன் பட்டத்தை பெற்ற அந்த புகைப்படத்தை இவருடைய சமூக வலைதள கணக்குகளான இன்ஸ்டாகிராம், ட்விட்டர், ஃபேஸ்புக் போன்ற வலைதளங்களில் இவர் பதிவிடுவதால் அதன் மூலம் மட்டுமே கிட்டத்தட்ட நூற்றி தொண்ணூறு கோடி வரை இவருக்கு கிடைக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. ஆக மொத்தம் இதுவே கிட்டத்தட்ட நானூற்றி ஐம்பது கோடி வரை வந்துவிட்டது. இதுபோக தனிப்பட்ட முறையில் இவருக்கு தொழிலதிபர்கள் சிலர் பரிசு தொகை கொடுத்து கௌரவிப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. ஆகவே எப்படி பார்த்தாலும் இந்த ஒரு ஐபிஎல் தொடரில் ஐபிஎல் கோப்பையை வென்றதன் மூலமாக கிட்டத்தட்ட ஐநூறு கோடிக்கும் அதிகமாக Virat Kohli பரிசு தொகையை பெற்றிருப்பார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதாவது இவர் இந்த ஒத்த போட்டியில் வெற்றி பெற்றதால் இவருக்கு கிடைக்கும் தொகையை வைத்துக்கொண்டு தமிழகத்தில் ஒரு தனிப்பட்ட ஊரையே வாங்கிவிடலாம். அந்தளவுக்கு இந்த ஒரே வெற்றியின் மூலமாக Virat Kohli கோடிகளின் மழையில் நினைய இருக்கிறார்.